தேர்ந்தெடுக்கப்படும் அன்புமணி ஆகிய நான் கீழ்கண்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன் என்று தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் உருவப்படம் முன்பாக உறுதியேற்கிறேன். அனைவருக்கும் தரமான, சமச்சீரான, திறன் சார்ந்த கல்வியை இலவசமாக பெற்றுத்தந்து அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவேன். அனைவருக்கும் சோறு போடும் கடவுளாக விவசாயிகளுக்கு அனைத்து இடுபொருட்களையும் இலவசமாக வழங்கி விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க செய்து விவசாயத்தை லாபகர தொழிலாக மாற்றுவேன். அரசு மருத்துவமனைகளில் தரத்தை உயர்த்தி குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்படுவதற்கு இணையாக மருத்துவம் இலவசமாக கிடைப்பதை உறுதி செய்வேன். மதுவிலக்கு அறிவிக்கப்பட்ட பின் மதுவுக்கும் அடிமையானவர்களை மீட்க வட்டத்திற்கு ஒரு மீட்பு மையம் அமைத்ததுடன் கள்ளச்சாராயம் உருவெடுக்காமல் தடுப்பேன். நானோ என்னை சார்ந்தவர்களோ ஊழல் செய்ய மாட்டோம். ஊழலை அனுமதிக்கவும் மாட்டோம். அரசின் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளை குறித்து விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்துவதுடன் சேவை பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அனைத்து சேவைகளுக்கு மக்களின் வீடு தேடி வருவதை உறுதி செய்வேன். பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சாலை மற்றும் பேருந்து வசதிகளை அனைவருக்கும் கிடைக்க வகை செய்வேன். குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கிடைப்பதை உறுதி செய்வதுடன் அதன் மூலம் வறுமை ஒழிப்பதை உறுதி செய்வேன். பொதுமக்களின் குறைகளை அறிந்து சரி செய்வதற்காக மாதந்தோறும் மக்களை அவர்களை வாழும் பகுதிக்கு சென்று சந்திப்பேன். பென்னாகரம் தொகுதியின் முதல் ஊழியனாகவும் தமிழகத்தின் முதலமைச்சராகவும் செயல்பட்டு மேற்கண்ட வாக்குறுதிகளை அனைத்தையும் 2 ஆண்டுகளில் நிறைவேற்ற பாடுபடுவேன். ஒருவேளை நிறைவேற்ற தவறினால் பதவி விலகுவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.